Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரோ ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஐடி பெஸ்ட்டா பைக் ஐடி பெஸ்ட்டா அப்படின்னு வந்து ஒரு அண்ணா வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஸோ அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் இது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் ஐடியில் வந்து அதிக ஏர்னிங்ஸ் கிடைக்குமா இல்லை பைக் ஐடியில் வந்து அதிக ஏர்னிங்ஸ் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றியும் அதோடைய ப்ளஸ் ஆர் மைனஸை பற்றியும் இந்த வீடியோவில் நான் வந்து பேச போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, bike I D versus cycle I D. So அந்த பைக் ஐடியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாம் இப்போ ஒர்க் பார்த்துட்டு இருக்கோம். பட் சைக்கிள் ஐடி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு சில இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். சைக்கிள் ஐடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா மாவட்டத்துலையுமே போட்டு ஓட்ட முடியாது. ஸோ மேபி எந்த சிட்டிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஆர்டர்ஸ் அதிகமாக கிடைக்குமோ அந்த மாவட்டத்தில் மட்டும்தான் சைக்கிள் ஐடி வந்து மேக்ஸிமம் கொடுப்பாங்க, சரிங்களா? அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரேர் தான். அதில் வந்து நம்ம ஏர்னிங்ஸ் வந்து அதிகமாக பார்க்குறோம் அப்படின்றது வந்து ரொம்பவே கஷ்டம் தான், சரிங்களா? ஏன்னா சைக்கிள் ஐடி அப்படின்றப்ப அவங்க குறிப்பிட்ட லொக்கேஷனுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு ஆர்டர் வந்து அசைன் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து ஆர்டர் வந்து அசைன் ஆகாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மைனஸு. அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஆர்டர் வரக்கூடிய அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து அதிகமாக எடுக்கும், சரிங்களா? ஏன்னா இப்போ ஒரு ஆர்டர் நீங்கள் டெலிவரி பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ஆர்டர் வரத்துக்கு மேபி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்குமே ஆகலாம். ஆர்டர் அசைன் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஜோனுக்குள்ளே வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏர்னிங்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்கும். ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ஜொமேட்டோ ஓட்டியிருந்தேன். ஜொமேட்டோ ஐடி வந்து ஈவி ரெண்டலுக்கு பாஸ் பண்ணி தான் நான் வந்து ஓட்டிகிட்டு இருந்தேன். சொல்ல போனால் ஈவி பைக்கும் சைக்கிள் ஐடியும் ஒரே மாதிரி தான். பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கல. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஜொமேட்டோல இருந்து மறுபடியும் நான் ஜொமேட்டோவில் ஈவி பைக்ல இருந்து மறுபடியும் நான் வந்து பெட்ரோல் ஐடிக்கே வந்து மாறிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டே வந்து ஒரு டென் ஹவர்ஸ் லாகின் பண்ணுறோம் அப்படின்னா மினிமம் ஒரு நைன் ஹண்ட்ரட் ஆச்சும் நம்மளுக்கு வந்து கிடைக்கணும். பட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் வந்து ரொம்பவே வந்து அடிவாகும், சரிங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது செட் ஆகாது, நம்மளுக்கு பைக் ஐடியே பெஸ்ட்டு அப்படின்ட்டு நான் வந்து அந்த ஜொமேட்டோவில் வந்து ஈவி பைக் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா. ஸோ அதை வந்து நான் அப்பயே சேஞ்ச் பண்ணிட்டேன். பட் ஸ்விக்கியில் வந்து அப்படி இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்விக்கியில் சைக்கிள் ஐடி தரவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஐடின்றதே கிடையாது, சரிங்களா? ஏன்னா நிறைய நண்பர்கள் எனக்கு வந்து கமெண்ட்ல கேட்டுட்டே இருந்தாங்க, ப்ரோ எனக்கு வந்து சைக்கிள் ஐடி வேணும், என்கிட்ட வந்து லைசன்ஸ் இல்லை அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே கிடையாது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் ஒரு ஐடி போடுறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு எல்எல்ஆர் வந்து அப்ளை பண்ணிடுங்க, சரிங்களா? ஸோ எல்எல்ஆர் அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அதோட வேலிடிட்டி ஒரு ஒன் மந்த்தோ டூ மந்த்தோ இருக்கும். ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து ஸ்விக்கியில் ஐடி ஓப்பன் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள் வந்து ஆர்டர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணியே ஆகணும். லைசன்ஸை நீங்கள் அப்ளை பண்ணலனாலும் உங்கள் ஐடி வந்து ஆட்டோமேட்டிக்காக பைக் ஐடிக்கு சேஞ்ச் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு சைக்கிள் ஐடி ஓட்டுறதுனால எந்த ஒரு யூஸுமே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இன்சென்டிவ் தான் ஓட்டிகிட்டு இருப்போம், சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைக்கிள் ஐடி தான் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டு, பைக் ஐடிலாம் வந்து கொஞ்சம் ஏர்னிங்ஸ் இதை தான் வருது அப்படின்லாம் கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு டென் ஹவர்ஸ் லாகின் பண்ணி ஓட்டுறோம் அப்படின்னா அதுக்கான ஏர்னிங்ஸ் கிடைச்சாதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஜோனுக்குள்ளேயே ஓட்டிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்து அதிகமாக கிடைக்காது. அடுத்தது பைக் ஐடிக்கான நம்மளுடைய ஏர்னிங்ஸை பற்றி நான் வந்து சொல்கிறேன். ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் டெலிவரி பார்ட்னர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஐடி தான் வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. பைக் ஐடினா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரோல் போட்டு ஓட்டுறோம் இல்லைங்களா, ஸோ அந்த ஐடி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெய்லி இன்சென்டிவ் பேஸ்லங்கிறதுனால ஒரு நாளைக்கு நம்ம மினிமம் ஒரு ஆயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்மளால ஏர்னிங்ஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு அந்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் ஜோனே போனீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு ஆர்டருக்கு போறீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரிட்டர்ன் வரும்போதே ஒரு ஆர்டர் கிடைச்சிரும். பட் இந்த மாதிரி சைக்கிள் ஐடியில் நீங்கள் ஓட்டும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஆர்டர் வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து அசைன் ஆகாது. ஸோ என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை பற்றி தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ஒரு பத்து கிலோமீட்டர் போகிறேன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அப்படி போகும்போது உங்களுக்கு ரிட்டர்ன் போனஸுமே அதில் வந்து கிடைக்கும். சரிங்களா? ரிட்டர்ன் போனஸ்னா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதன் மூலியமாகவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏர்னிங்ஸ் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஏர்னிங்ஸ் அதிகமாகிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு எவ்வளோ வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா வந்து எப்படி ஏர்னிங்ஸ் பண்ணுறது அப்படிங்கிற ட்ரிக்ஸ் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும். இதன் மூலியமாகவே நம்ம வந்து ஓரளவுக்கு வந்து ஏர்னிங்ஸ் எடுக்கலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பைக் ஐடி தான் வந்து பெஸ்ட்டு அப்படின்னு நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா இப்போ ஓட்டுற எல்லா மாவட்டத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இன்சென்டிவ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு லாங் ஆர்டரு, ஷார்ட் ஆர்டரு இந்த மாதிரி கலந்து கலந்து வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய ஏர்னிங்ஸ் வந்து அதிகமாகும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா டென் ஹவர்ஸ் லாகின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐநூறுரூவா வர்றதே பெரிய விஷயமா இருக்கும். ஆனால் நிறைய மாவட்டத்துக்கு இந்த மாதிரி சைக்கிள் ஐடின்றதே கிடையாது. பட் நிறைய நண்பர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, ப்ரோ இந்த மாதிரி வந்து எனக்கு சைக்கிள் ஐடி வருது, சைக்கிள் ஐடி ஆப்ஷன் வருது அப்படின்லாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் போட்டாலுமே மேக்ஸிமம் ஒரு ஒன் மந்த் உங்களோட எல்எல்ஆர் வேலிடிட்டி முடிகிற வரைக்கும் தான் அது வந்து ஒரு இவி பைக் இவி பைக்கில் ஓட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பைக் ஐடிக்கு வந்து சேஞ்ச் ஆகிடும். ஸோ இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாமார்ட். ஸோ இன்ஸ்டாமார்ட்டில் வந்து ப்ரோ எனக்கு வந்து ஆர்டர் வந்து அதிகமாக வருது இன்ஸ்டாமார்ட்டில், ஸோ எனக்கு வந்து அதில் வந்து சைக்கிள் ஐடி போட்டுக்கலாமா அப்படின்னு ஒரு அண்ணன் கேட்டிருந்தாரு. ஸோ அப்படிலாம் கிடையவே கிடையாது. இன்ஸ்டாமார்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வீடியோக்கள் வந்து சொல்லியிருப்போம். இன்ஸ்டாமார்ட் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் மட்டும்தான் நம்மளுக்கு டெலிவரியே வரும். அதுவுமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ இன்ஸ்டாமார்ட்டோடைய நோக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு இருபத்தி அஞ்சு ஆர்டர்ல இருந்து முப்பது முப்பத்தஞ்சு ஆர்டர் வரைக்குமே மேக்ஸிமம் நம்ம வந்து பார்த்தோம்னா நல்ல ஏர்னிங்ஸ் கிடைக்கும். பட் அதில் போயிட்டு நம்ம வந்து சைக்கிள் ஐடியை வந்து அட்டாச் பண்ணி ஓட்டுறதுன்றது வந்து not possible. சரிங்களா? ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாமார்ட் ஓட்ட போறீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஐடி ஆட்டோமேட்டிக்காக இன்ஸ்டாமார்ட்டுக்கு வந்து கன்வெர்ட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து என்னதான் வந்து சைக்கிள் ஐடி இல்லை பைக் ஐடி அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. அவங்க ஒரு ஜோனுக்குள்ள எத்தனை கிலோமீட்டர் டெலிவரி கொடுக்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து ஆர்டர் அசைன் ஆகும். சரிங்களா? ஸோ இதை வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசாக கேட்குறவங்களுக்கோசரம் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது நீங்கள் இன்ஸ்டாமார்ட்டை ஓட்டுறீங்க அப்படின்னா சைக்கிள் ஐடி ஓட்டுறதுனால வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும், இல்லை ஒரு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் வந்து கிடையவே கிடையாதுங்க. இப்போது நான் இருக்கிற கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிள் ஐடியா இருந்தாலும் சரி, இல்லை வந்து பைக் ஐடியா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஏழு கிலோமீட்டர் வரைக்குமே வந்து இன்ஸ்டாமார்ட்டில் டெலிவரிக்கு ஆர்டர் வரும். சரிங்களா? அதுலேயே வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சம்பாதிக்கிறவங்களா இருக்காங்க. ஸோ ப்ரீவியஸ் வீடியோஸில் நான் வந்து இன்ஸ்டாமார்ட்டை பற்றி பேசியிருப்பேன். ஸோ அந்த வீடியோவுமே வந்து பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சிலர் இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா இன்ஸ்டாமார்ட்டை வந்து நான் ஓட்டுறேன், ஸோ இன்ஸ்டாமார்ட்டில் எனக்கு ஏர்னிங்ஸ் அதிகமாக கிடைக்குமா அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக ஏர்னிங்ஸ் பண்ணலாம், பட் நாம் போடக்கூடிய அந்த எஃபெக்டை பொறுத்து தான் இருக்குது. இப்போது இது மூணை பற்றியுமே வந்து ஃபைனலாக வந்து சொல்லிடுறேன். நீங்கள் சைக்கிள் ஐடி ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சைக்கிள் ஐடி இது வரைக்கும் எங்கேயுமே வந்து கிடையாது. சரிங்களா? ஸோ அதை வந்து நல்லா புரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை எடுத்தே வந்து ஓட்டினாலும் உங்களுடைய ஐடி ஆட்டோமேட்டிக்காக பைக்குக்கு சேஞ்ச் ஆகிடும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்லாவே கிடைக்கும். ஸோ அதனால் இங்கே நீங்கள் சூஸ் பண்ணும்போதே எல்எல்ஆர் அப்ளை பண்ணிவிட்டு பைக் ஐடியா வந்து கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அது மூலியமாக தான் நம்மளுக்கு ஹை ஏர்னிங்ஸ் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அடுத்தது இன்ஸ்டாமார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து பைக் ஐடி ஃபஸ்ட்டு ஓட்டிகிட்டு இருப்பீங்க, அதுக்கப்புறமேட்டு ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் போய் ஆஃபீஸ்லேயோ இல்லை கூகுள் ஃபார்ம் ஷீட்லேயோ போட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாமார்ட்டு ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏர்னிங்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் ஐடிக்கும் பைக் ஐடிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸை நான் வந்து கண்டிப்பாக சொல்லியிருப்பேன். நமக்கு அதிக ஏர்னிங்ஸ் வரணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பாக ஹை ஏர்னிங்ஸ் வந்து கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் எப்படி ஏர்னிங்ஸ் பண்ணுறது அப்படின்ற ட்ரிக்ஸை பற்றி நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. சரிங்களா? உங்களுக்கு அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய ட்ரெண்டிங் டூ விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.